இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
Podi dosa, my choice is podi dosa. Masala dosa, it's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
அப்படி என்ன சாதித்து விட்டார் சார் MODI? மறுபடியும் வருவாரு, மக்கள் ஓட்டு போட்டாங்க, போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரீங்க.
நான் உங்களுக்கு நான் சொல்றதை விட்டுருங்க. நீங்க நான் சொன்னா நான் பிஜேபி காரன் சொல்லிடுவீங்க. பிஜேபி தோற்கணும்னு ஆசைப்படக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஆட்கள்ல ஒரு பிரசாந்த் கிஷோர் ஒருத்தர் இருக்கிறார். அது ரொம்ப முக்கியமானவர். அவர் வந்து நிறைய வேலை பார்த்திருக்கிறார். அவருக்கு வந்து பிஜேபி வந்து ஆகாதுன்னு தெரியும். நரேந்திர மோடி அவர்களுக்குமே தனிப்பட்ட ஒரு விரிசல் வந்துருச்சு. அது வந்து ஊரெல்லாம் தெரிஞ்ச விஷயம். அவர் நிறைய எதிர்கட்சிகள் பூரா பணிபுரிஞ்சிருக்காரு. 2014க்கு பிறகு பாஜக பணிபுரிஞ்சதே இல்லை. 10 வருஷத்துல எல்லா எதிர்கட்சியும் பணிபுரிஞ்சிருக்காரு, எல்லா எதிர்கட்சியும் வெற்றி பெற்றிருக்காரு. சரிங்களா? அது வந்து சந்திரபாபு நாயுடு இருக்கட்டும், ஒய்எஸ்ஆர் இருக்கட்டும், கேப்டன் பஞ்சாப்ல இருக்கட்டும், மம்தாவா இருக்கட்டும், எல்லாருடையும் திமுக எல்லாருடையும் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் சொல்ற பாயிண்ட் நான் சொல்றேன். நான் சொன்னா நீங்க வந்து வேற சொல்ல, அவர் சொன்ன பாயிண்ட் மட்டும் அதை உடன்படுறேங்கிறனால நான் சொல்றேன். சரிங்களா? ஒன்று, ஊழலற்ற ஆட்சி ஃபர்ஸ்ட் அவர் சொல்றது. சரிங்களா? நீ எதாவது கேட்கணும், நீ அவர் தான் கேட்கணும், திரும்பி என்கிட்ட வரக்கூடாது. நான் சொல்லுவேன், பதில் சொல்லுவேன் சொல்றேன். ஒன்று, ஊழல். அவர் வந்து அழகா ஒரு அக்கனா போறாரு. நான் குறைஞ்சபட்சம் மேலிடத்தில் அவர் சொல்ற வார்த்தை ஒரு அக்கனா போறார். அது கீழே இருக்கிறது இருக்கத்தான் செய்யும். குறைஞ்சபட்சம் பிரதமர், அமைச்சர்கள், இணையமைச்சர்கள். நான் வந்து உங்களுக்கு வேற ஒரு உதாரணம் சொல்றேன் சார். சேனல் ஆரம்பிக்கிற பத்தி என்கிட்ட நிறைய பேர் பேசியிருக்காங்க, பேசிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு மீடியேட்டரா ஒருத்தர் வந்தார் என்கிட்ட. அவர் வந்து சேனல் ஆரம்பிக்கிற பத்தி பேசணும். ஆச்சரியமான ஒரு பாயிண்ட் சொன்னார் சார். சார் உங்களுக்கு தெரியும், பிஎம்கோ மினிஸ்டருக்கோ டெபுட்டி மினிஸ்டருக்கோ ஒரு பைசா கிடையாது. அங்க ஒரு 2-3 ஆபீசர்ஸ் இருக்காங்க. திருப்பதி லட்டு போதும், திருப்பதிக்கா லட்டு ஆயா ஹே அப்படின்னா எந்திரிச்சுன்னு கும்பிட்டு வாங்கலாம், கையெழுத்து போட்டோம். 10 பைசா செலவு கிடையாது சார், எல்லாம் பேப்பர் ஃபீ தான், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சும்மா நம்ம லாஜிஸ்டிக் செலவுக்காக இவ்வளவு வந்து ஒரு 2-3 லட்ச ரூபா போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு அவங்க எவ்வளவு கட்டமைப்பு ஃபீயோ அதை தாண்டி ஒரு 1-2 லட்சம் தான் சொன்னார். இதை என்கிட்ட ஒருத்தர் நேரடியாக சொன்னார். கற்பனை பண்ண முடியுமா? அவர் சொன்ன வார்த்தை. அவர் பிஜேபி காரெல்லாம் கிடையாது. இது வந்து ப்ரொஃபஷனலா பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள். தமிழ்நாட்டுல நிறைய பேருக்கும் மற்றவங்கள மற்ற மாநில நிறைய பேருக்கும் வாங்கி கொடுத்துருக்காரு. அவர் வந்து நம்ம ஒன்று வாங்கிடலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், ரொம்ப காஸ்ட்ல ஆகாசான்னு சொல்ல வர்றாரு. அவர் சொல்றாரு, மினிஸ்டர்கிட்ட கிடையாது, பிஎம் கிடையாது, மினிஸ்டர்கிட்ட கிடையாது, டெபுட்டிட்ட கிடையாது, செக்ரட்டரிஸ்ட கிடையாது, கீழே அண்டர் செக்ரட்டரி, ஜாயின்ட் செக்ரட்டரி ஒரு 4-5 பேர் இருப்பாங்க. அவங்க மட்டும்தான், அவங்களுக்கும் லட்டு போதும். இந்த வார்த்தையை சொன்னார் சார் அவர். லட்டு கேலியா சொல்ல, நம்ம பிரசாதமா கொண்டு போய் பாருன்னா படகு எந்திரிச்சுன்னு கும்பிட்டு ஹே பகவான் சொல்லி வாங்கிட்டாங்க, அது முடிஞ்சு வச்சு அவ்வளவு ஹாப்பியா கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. இது வந்து நான் சொல்றது உங்களுக்கு உதாரணம். திரு பிரசாந்த் கிஷோர் சொன்ன ஊழலற்ற தன்மை ஒன்று. பயனாளிகள் அதிகரிச்சிருக்கிறாங்க. விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் திட்டமோ, குடிநீர் திட்டமோ, இலவச வீட்டு திட்டமோ, இதற்கு முன்னாடி ராஜீவ்காந்தி உதாரணம், 1 ரூபா கொடுத்தா 14 பைசா தான் போதும் அப்படின்னு. இப்போ 1 ரூபா கொடுத்தா 1 ரூபாயும் போதும். இது பயனாளிகள் எண்ணிக்கை, லபார்த்தி அப்படின்னு ஹிந்தியில சொல்றாங்க. பயனாளிகள் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு, ஊழலற்ற தன்மை இருக்குது. மெகா திட்டங்கள், பிரம்மாண்டமான திட்டங்கள் இந்தியா முழுக்க திட்டங்கள், சாலை வசதி, ஊர் போன ரோடு போட டெய்லி ரெக்கார்ட் சார். 11 காங்கிரஸ் ஆட்சி, யூபி ஆட்சி 2014 முடிஞ்ச போது ஒரு நாளைக்கு 11 கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலை. இன்னைக்கு 32 கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலை ஒரு நாளைக்கு போட்டுக்கிட்டே இருக்காங்க. போட்டுட்டு நான் இப்ப சமீபத்துல வந்து குருவாயூருக்கு போனேன். அப்ப பொள்ளாச்சி சாலையில பார்த்தா ஒரு ரோடு பூரா புதுசா இருக்கு. ஒரு ஹைவேஸ் ஃபுல்லா டோலும் கிடையாது, பெட்ரோல் பங்கும் கிடையாது, டீயும் கிடையாது, கடையும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அப்பதான் போட்டிருக்காங்க. என்னடா ஒரு 3 மணி நேரம் நாங்கள் சாப்பாட்டு கல்லாடிட்டோம். ஃபர்ஸ்ட் கிளாஸ் ரோடு இன்னும் திறக்கப்படவே இல்லை போல அதிகாரப்பூர்வ கணக்குல. குருவாயூருக்கு போற வழியில, இங்க தமிழ்நாட்டுல நான் சொல்றது திருச்சி, மணப்பாறை, பொள்ளாச்சி, ஈரோடு, திருப்பூர் அந்த ரூட்ல சொல்றேன். நான் குருவாயூர் போற வழியில, நான் குருவாயூர் போனது இந்த வழியில் நம்ம ஊர் ரோடு பிரமாதமான ஹைவேஸ், பிரமாதமான. அப்பதான் ரீசெண்டா போட்டுருக்காங்க. ஏன்னா பெட்ரோல் பங்கு மட்டும் ஒன்னே ஒன்று ஓப்பன் பண்ண, அதாவது அது ரெடி பண்ணி வச்சிருக்காங்க, ஓப்பன் பண்ண கூட இல்லை. நாங்கள் பெட்ரோலுக்கு சாப்பாடு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கடையே இல்லை. அப்படி போட்டுக்கிட்டே இருக்காங்க. பாதை புதுசு புதுசா புதுசு புதுசா போட்டுருக்காங்க. ரயில்வே திட்டங்கள், வந்தே பாரத் திட்டம், இஸ்ரோ திட்டம், வெளிநாட்டுல ஒரு எல்லா இடங்களும் இது பூரா திரு பிரசாந்த் கிஷோர் சொன்னது. எல்லா இடத்துலையும் நல்ல பேர், எங்கேயுமே கெட்ட பேர் கிடையாது. வெளிநாட்டில் உள்ள மதிப்பீடு. சோ தேசியவாதிகளுக்கு, மதவாதிகளுக்கு, சாமானிய மக்களுக்கு, ஊழலற்ற தன்மைக்கு இவ்வளவு பண்ணியிருக்காங்க. அப்ப உங்களுக்கு என்ன கணக்கு இருக்கும்?
தென் மாநிலங்களும் உள்ளடங்கும் இல்ல இந்த திட்டங்களுக்கெல்லாம் பயனடைந்தவர்கள்.
அதிகமா.